இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 6/12/2024 கார்த்திகை 21 டிசம்பர் வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, திருவோணம் நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணி முதல் 4:30 வரை, மாலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் வரவு, கடகம் கவலை, சிம்மம் மேன்மை, கன்னி தாமதம், துலாம் நோய், விருச்சிகம் ஆதரவு, தனுசு வெற்றி, மகரம் பக்தி, கன்னி நன்மை, மீனம் அமைதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.